அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீராமர் பாடல். அயோத்தியில் வாழும் எங்கள் கண்மணி ஸ்ரீராமனே, அயோத்தியில் வாழும் எங்கள் கண்மணி ஸ்ரீராமனே, அன்பென்ற நிலவாய் திகழும் ஆனந்த ரகுராமனே, அன்பென்ற நிலவாய் திகழும் ஆனந்த ரகுராமனே, சக்கரவர்த்தி திருமகன் என்ற திருநாமம் படைத்தவனே, சக்கரவர்த்தி திருமகன் என்ற திருநாமம் படைத்தவனே, நெஞ்சினில் சீதைதனை தாரகையாய் உடையவனே, நெஞ்சினில் சீதைதனை தாரகையாய் உடையவனே, அயோத்தியில் வாழும் எங்கள் கண்மணி ஸ்ரீராமனே. மனுவென்ற பேரரசன் மனமேதான் மகிழ்ந்தானே, மனுவென்ற பேரரசன் மனமேதான் மகிழ்ந்தானே, சரயு நதிக்கரையில் உன் திருக்கோவில் கண்டானே, சரயு நதிக்கரையில் உன் திருக்கோயில் கண்டானே, பரமபத புஷ்கரணியின் தலைவனே, பரமபத புஷ்கரணியின் தலைவனே, புஷ்பகலா விமானம் கண்ட எங்கள் புண்ணியத்தின் புண்ணியனே, புஷ்பகலா விமானம் கண்ட எங்கள் புண்ணியத்தின் புண்ணியனே, அயோத்தியில் வாழும் எங்கள் கண்மணி ஸ்ரீராமனே. ஆழ்வார்களால் நீயும் மங்கள சாசனம் செய்யப்பட்டாய், ஆழ்வார்களால் நீயும் மங்கள சாசனம் செய்யப்பட்டாய், அகிலத்தையே காத்து நிற்கும் எங்கள் ஆனந்த ஸ்ரீராமனே, அகிலத்தையே காத்து நிற்கும் எங்கள் ஆனந்த ஸ்ரீராமனே, குறை சொல்லும் அரியோர்க்கு குறுநகை புரிபவனே, குறை சொல்லும் அரியோர்க்கு குறுநகை புரிபவனே, அறியாத அவர்களுக்கும் அமைதியை தருபவனே, அறியாத அவர்களுக்கும் அமைதியை தருபவனே, ராமானி உள்ள இடம் அயோத்தியே என்றிட்ட ஆண்டோர் வாக்கினையே ரகுராமா காத்திடுவாய். ராமானி உள்ள இடம் அயோத்தியே என்றிட்ட ஆன்றோர் வாக்கினையே ரகுராமா காத்திடுவாய். என்றென்றும் எங்களையே நிழல் என தொடர்வாயே, என்றென்றும் எங்களையே நிழல் என தொடர்வாயே, ஏற்றமிகு பெருவாழ்வை எங்களுக்கே தந்திடுவாய், ஏற்றமிகு பெருவாழ்வை எங்களுக்கே தந்திடுவாய். ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். நன்றி, வணக்கம்.